அனைவருக்கும் வணக்கம். Srikasiselvam யூடியூப் சேனல் சார்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் கயா அண்ட் புத்தகயா. கயா புத்தகயாவுக்கு நாங்கள் நாற்பது பேர் ஒரு பயணக்குழுவாக நாங்கள் புறப்பட்டோம். மிக அற்புதமாக திட்டமிடப்பட்டு எல்லா ட்ரெயினும் ஏசி ட்ரெயின் மற்றும் செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் புக்கிங் பண்ணியிருந்தேன். நாற்பது பயணிகள் வந்தாங்க. ஏசியில் இருபத்தி ரெண்டு பேர், செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரில் பதினெட்டு பேர், ஆக மொத்தம் நாற்பது பேரும் போய் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் கயாவில் நாங்கள் தங்கிட்டோம். அங்கேருந்து பாருங்கள், காலையில் டிஃபன் முடிஞ்சோடனே நாங்கள் வந்து பக்கத்தாப்புல விஷ்ணுபாதம் போயிட்டோம். விஷ்ணுபாதத்தில் பிண்டம் தர்ப்பணம் கொடுக்குறவங்க கொடுத்தாங்க. அங்கே ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லாதனால அது போட முடியல. மதிய உணவுக்கு வந்து நாங்கள் ரூமில் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு மூணு மூன்றரை மணிக்கு நாங்கள் புறப்பட்டோம். புத்தகயா புறப்பட்டோம். புத்தகயாவில் வந்து ஆட்டோவில் நாங்கள் புறப்பட்டோம். பாருங்கள், முதல்ல வரவேற்கிறது இந்த ச சைனா டெம்பிள் தான். பாருங்கள், சீனர்கள், ஜப்பானிய கோயில்கள் மற்றும் பர்மா, ஸ்ரீலங்கா, இப்படி ஒவ்வொரு நாடும் அவங்களுக்கு தங்களுக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுடைய நாட்டு ஸ்டைல்லையே வந்து கட்டியிருக்கிறாங்க கோயில்களை, புத்த விகாரைகள். இது பாருங்கள், மொத முத நம்ம போகிறது எண்பது அடி உயர அந்த புத்தர் சிலை இருக்குது. அதை பார்த்து முடிஞ்சோன்னே போதி தர்மா, மகாபோதி தர்மா அப்படிங்கிற கோயில் இருக்குது. அங்கே தான் புத்தர் வந்து ஞானமடைந்த இடம் அப்படிங்கிறாங்க. அந்த புத்தர் ஞானமடைந்த இடத்துல இருக்கிற மிகப்பெரிய அந்த போதி ம மரத்தையும் நம்ம பார்க்கலாம். போதி மரம் மற்றும் புத்தருடைய காலடிகள்லாம் இருக்கக்கூடிய அந்த பாதுகாக்கப்பட்ட பகுதிகள்லாம் இங்கே இருக்குது. உள்ளே உள்ளே டிவி இது கேமராவோ அல்லது செல்ஃபோனோ அனுமதி கிடையாது. வெளியில் உள்ள ரவுண்டில் ரவுண்டானாட்ட உள்ளேருந்து தான் நான் அதை எடுக்கிறேன். இது ஸ்ரீலங்கா கோயில். ஸ்ரீலங்காவும் கட்டியிருக்காங்க. சிங்களர்கள் உள்ளே இருக்கிறாங்க. அந்த கோயில்லையும் நம்ம உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே அந்த ஸ்ரீலங்கா கோயில் புத்த கோயிலில் வந்து செவுத்துல வந்து அவ்வளவு அலங்கரிக்கப்பட்ட அந்த சுவற்றில் உள்ள ஓவியங்களை பார்த்தா அவ்வளவு பிரமிப்பாக இருக்குது. புத்தருடைய வரலாற்றெல்லாம் அப்படியே ஓவியப்படுத்தி தங்கத்தில் நல்ல முலாம் பூசப்பட்ட புத்தர் சிலை வச்சுருக்காங்க. நல்ல இனிமையான ஒரு மாலை பொழுதில் தான் நாங்கள் அந்த ஸ்ரீலங்கன் கோயிலுக்குள்ளே போனோம். போதி தர்மா கோயில் கோயிலையும் போய் உள்ளே எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். நாற்பது பேருக்கும் இது ஒரு இனிமையான பயணமாக இருந்தது. அந்த ஸ்ரீலங்கா புத்தர் கோயிலில் இருக்கிற புத்த துறவிகிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். நல்லா அவர் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் கலந்து பேசுகிறாரு. நீங்கள் வந்து சைனரா அல்லது ஸ்ரீலங்கனான்னு கேட்டேன். அதுக்கு அவர் வந்து தெளிவாக பதில் சொன்னார். I am a Indian, நான் இந்தியாவை சேர்ந்தவர், அருணாச்சல பிரதேசத்தில் தான் நான் இருக்கிறேன், அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு புத்த துறவி, இங்கே உள்ள எல்லா கோயில்களுக்கும் நான் பயணமாக வந்திருக்கேன் உங்களை மாதிரி அப்படின்னு அவர் சொன்னார். அதையும் கேட்டுட்டு நான் வெளியில் நின்று வீடியோ மற்றும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ எடுக்கக்கூடிய, ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஆசை ஆர்வம் உள்ளவங்களுக்கு இது வந்து அவ்வளவு ஒரு இயற்கை எழில் மிகுந்த இந்த புத்தகயாவில் வந்து அமைஞ்சிருக்க கோயில்கள்லாம் ஒரு வரப்பிரசாதம்.
உங்களுக்கு ரொம்ப ஒரு இனிமையான பொழுதாக போகும். புத்த கோயில்கள் மட்டும் இல்லை, இந்துக்களுக்கும் அங்கே வந்து கோயில்கள் இருக்குது. மிக சிறந்த கோயில்கள்லாம் இருக்குது. இது வந்து போதி தர்மர் கோயிலுடைய கோபுரம். தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இதுவும் அந்த காலத்தில் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான கோயில். இதை வந்து நல்லா சீர்படுத்தி தூய்மைப்படுத்தி இந்த இடத்தையெல்லாம் பாதுகாத்து போலீஸ் பாதுகாப்போடு தான் இருக்குது. உள்ளே வந்து கேமரா அனுமதி கிடையாது. அதனால் நான் வெளியிலேருந்து தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன் பாருங்கள். அதுக்கு பக்கத்தாப்பில் ராமர், சீதை, லட்சுமணன் உள்ள கோயில்கள்லாம் இருக்குது. ஜெகநாத் கோயில் இது பேர். இங்கே இந்த ஜெகநாத் கோயில்லையும் பாருங்கள், எவ்வளவு சிற்பங்கள்லாம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கலைநயத்தோட நல்ல பீங்கானில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம சுவாமி கும்பிடலாம், மனசுக்குள்ளே அவ்வளவு நிம்மதி கிடைக்கிது. இந்த கடவுள்களோட சிலைகள்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற சிலைகளை விட வித்தியாசமான ஒரு சுவாமி தரிசனத்தை நான் அந்த கோயிலில் பார்த்தேன். எத்தனை பேரும் வருஷ வரிசையாக வந்து இந்த இந்துக்கள் கோயில்லையும் நல்லா சாமி கும்பிட்றாங்க. புத்தகயாங்கிறது பெரும்பான்மையாக ஜப்பான், சிங்கப்பூர் கோயில்கள் இருந்தாலும் இந்து கோயில்களும் இருக்குது. எங்கள் பயணம் நிறைவுக்கு வந்தது. எல்லாம் வந்து இந்த கயா ரயில்வே ஸ்டேஷனில் நாங்கள் சந்தித்தோம். ஏன்னா அங்கேருந்து சென்னைக்கு நாங்கள் புறப்படுறோம். இதுதான் எங்களுடைய பயணத்திட்டத்தோட கடைசி பகுதி. அதனால் என்னோடு வந்திருந்த அத்தனை பயணிகளும் எனக்கு வந்து துண்டு போர்த்தி மரியாதை செஞ்சு எனக்கு என்னையோடு வர்றதுக்கு ரொம்ப வந்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப அழகாக சுற்றி காமிச்சிங்கன்னு சொல்கிறதுக்கு பெருமைக்காக நான் சொல்லலை. எங்கள் பயணத்திட்டம் வந்து மிக அற்புதமாக இருந்தது. எல்லா பயணிகளும் சென்னை போகிறோம். சென்னையிலேருந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு திருச்சி, மதுரை, ஈரோடு, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் அப்படின்னு அவங்கவுங்க ஊருக்கு நான் டிக்கெட் போட்டு கொடுத்துருந்தேன். அதில் வந்து சேரன் எக்ஸ்பிரஸ் மற்றும் ஏற்காடு எக்ஸ்பிரஸில் சென்னையிலேருந்து அவங்கவுங்க ஊருக்கு பிரிஞ்சுக்கிட்டாங்க. பயணம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. என் மனையினுடைய மனவு மன ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது. அதனால் வாங்க, நன்றி.